சென்னை மக்களே, உங்களுக்கு தான் நான் சொல்றேன், முக்கியமா உங்களுக்கு தான் நான் சொல்றேன். ஏன்னா கடந்த சட்டமன்ற தேர்தலில் திமுக அவர்கள் தனியாக நூத்தி இருபத்தி ஏழு தொகுதிகளில் வெற்றி பெற்றார்கள். அவர்கள் கட்சியில் மட்டும். அவங்க சின்னத்துல ஒரு நூத்தி முப்பத்தி நாலு பேர் வந்து வேற கட்சியில அவங்க சின்னத்துல நின்னாங்க. இந்த நூத்தி இருபத்தி ஏழு பேர் நினைச்சு பாருங்க, நீங்க சென்னை மக்கள், நீங்க திமுகவுக்கு சென்னை மற்றும் சென்னை புறநகர் உள்ள பகுதிகளில் இருபத்தி ரெண்டு சட்டமன்ற தொகுதிகளில் இருபத்தி ரெண்டும் நீங்க திமுக கொடுத்தீங்க. எவ்வளவு பெரிய தப்பு பண்ணீங்க நீங்க. Twenty two out of twenty two நீங்க அதுல ஒரு பாதி தொகுதி கொடுக்கலன்னா இன்னைக்கு திமுக ஆட்சியில இருக்காது. இனியாவது உங்களுடைய வலிமையை நீங்கள் சிந்தித்து பாருங்கள், உங்கள் எண்ணத்தை மாற்றிக்கொள்ளுங்கள். இருபத்தி ரெண்டுக்கு இருபத்தி ரெண்டு நீங்க கொடுத்தீங்க, அதனால தான் திமுக ஆட்சியில இருக்கு. இன்னைக்கு ஆட்சியில வந்து இன்னைக்கு நாசப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்ப மழை வரப்போகுது, ரெடி ஆயிட்டீங்களா? நான் ரெடி ஆயிட்டேன். ஒரு போட் ஆர்டர் பண்ணிருக்கேன். நீங்க ஆர்டர் பண்ணிட்டீங்களா? எங்க இருந்த? காசி. ஆமா, எங்க இருக்குது எனக்கு தெரியலையே, யோசனை தெரியலடா. நான் நான் தர்மபுரியில ஒரு பரிசில் ஒன்று வச்சிருக்கிறேன், இருக்குதா? ஆர்டர் பண்ணி வச்சுங்கப்பா, உங்க வீட்டுக்கு வாசல்ல கட்டி போட்டு வச்சுக்கங்க. மழை வரது, மழை வரப்போகுது. சென்னை வாசிகளே, சென்னை மக்களே, தயார் செய்து கொள்ளுங்கள், உங்க வீட்டை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா திடீர்னு எண்ணெய் எப்ப தண்ணி போறோம் எனக்கு தெரியாது உங்களுக்கெல்லாம். தூங்கிட்டு இருப்பீங்க, திடீர்னு பார்த்தா தண்ணி பூந்துரும். அதனால மழை காலத்துல உங்க பொருள் எல்லாம் மொட்டை மாடியில பத்திரமா வச்சுக்கோங்க, இல்ல பரண மேல வச்சுக்கோங்க. உங்க வண்டி, பைக்கு, ஸ்கூட்டரு, காரு, ஏதாவது சின்ன சின்ன கார் தான் இருக்கும் வச்சிருப்பீங்க, அதெல்லாம் பிளைஓவருக்கு மேல நிறுத்திடுங்க. வீட்டுல நிறுத்தினா முடிஞ்சு போச்சு அதுல. அப்புறம் முக்கியமா எங்கேயாவது எப்படியாவது கடனை வாங்கி ஒரு போட்டு, சின்ன ஒரு போட்டு வாங்கி வச்சுக்கோங்க. போயிட்டு வர்றது எப்படியாவது அஞ்சாறு நாள் தண்ணி சாப்பாடு உங்களுக்கு கிடைக்காது, பால் குடிக்கிறது கிடைக்காது, குழந்தைங்களுக்கு பால் இருக்காது. போட்டில் வச்சுக்கணும். ஒரு நல்லா பார்த்துங்க போட்டை. ஆ.